பிரதமர் narendra modi எதுக்காக அமெரிக்கா பயணம் மேற்கொண்டாரு அப்படின்னும், தோல்வியை நோக்கியே பயணம் செஞ்சு தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய பாஜக அரசு அப்படின்னு rahul gandhi விமர்சனம் செஞ்சிருக்காரு. இது பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பிரதமர் narendra modi கடந்த பிப்ரவரி மாதம் வந்து அமெரிக்கா பயணம் மேற்கொண்டாரு. அங்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்குமே இடையிலான வாஷிங்டன் சந்திப்பு வந்து ரெண்டு தரப்புக்குமே திருப்திகரமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டா கூட அந்த உடன்பாடுகள் நடைமுறைகள் வந்து எப்படி அமல்படுத்த போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எழுந்திருந்துச்சு. மோடியுடைய இந்தியாவில் தயாரிப்போம், இந்தியா தான் முதல்ல அப்படின்ற கொள்கைக்கு ஈக்குவலாவே Trump வந்து அமெரிக்கா தான் பெருசு, அமெரிக்கா தான் முதல்ல அப்படின்னு சொல்லி தேசியவாத நோக்கத்தையுமே முன்வைக்கிறாரு. இது மூலமா இந்தியா புவிசார் அரசியல்ல முக்கியமான பங்கு வகிக்கவும் தொடங்கி இருக்கு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் மெக்சிகோ, கனடா, சீனா அப்படின்றது இலக்கா வச்சு அவர் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆயுதங்கள் என்னன்னா வணிகம் மற்றும் வரிகள் விதிப்பு நடவடிக்கை தான். ஒருவேளை அமெரிக்கா டாலரை குறைச்சு மதிப்பிடுற வகையில தனி நாணயம் அப்படின்ற மாதிரியான நடவடிக்கையை இந்தியா உட்பட பிரிக்ஸ் நாடுகள் முன்னெடுத்துச்சுன்னா அதுக்கு அடுத்ததா நூறு சதவீத வரிகள் விதிக்கப்படும் அப்படின்னு Trump விடுத்திருக்க அச்சுறுத்தல் வந்து இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் வந்துட்டு கலக்கம் அடைய செய்யற மாதிரியான விஷயங்களா இருக்கு. நூத்தி நாற்பது இந்தியர்கள், இருபத்தி மூணு நாடுகளை சேர்ந்த இருபத்தி எட்டு வெளிநாட்டர்கள் கொல்லப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல் சதி திட்டத்தை தீட்டிய டேவிட் ஹெட்லியுடைய நெருங்கிய தொடர்பு வச்சிருக்கக்கூடிய கனடா குடியுரிமை பெற்றிருந்த பாகிஸ்தானிய வம்சாவளி தாகூர் ஹுசைன் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த Trump ஆதரவளிச்சிருக்கிறது பிரதமர் மோடிக்கான உக்தியுடைய வெற்றியா பார்க்கப்படுது. தற்போது ராணா வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பெருநகர தடுப்பு காவல் மையத்துல அடைக்கப்பட்டிருக்காரு. கைவிலங்கு பூட்டப்பட்ட நிலையில சமீபத்துல இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் விவகாரத்துல சட்டவிரோதமா அமெரிக்காவுக்கு புலம் பெயர்ந்தவர்களுடைய விவகாரம் சரிபார்க்கப்பட்டு அந்த இந்தியர்களை திருப்பி அனுப்புனா ஏற்றுக்கொள்றதா பிரதமர் narendra modi வந்து அமெரிக்கால அறிவிச்சிருந்தாரு. அது அதிபர் ட்ரம்புடைய உத்திக்கு கிடைச்ச வெற்றியா அமெரிக்காவில பார்க்கப்படுது. திறமையான இந்திய நிபுணர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஹெச் ஒன் பி விசா திட்டத்துடைய மூலியமா திறந்த வாய்ப்புகளை வழங்க அமெரிக்காவை இந்தியா வலியுறுத்தி இருக்குது. இந்திய தகவல் தொழில்நுட்ப துறையில பணியாற்றுவோருக்கு சாதகமாகவும் இது அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே முந்தைய ஜோ பைடன் ஆட்சியோட சமயத்துல நீடிச்சிருந்த ரஷ்யா மீதான அமெரிக்க தடை அச்சுறுத்தலுக்கு மத்தியில ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் நானூறு ஏவுகணை அமைப்புகள் வாங்கியது, சலுகை விலையில ரஷ்யா கச்சா எண்ணெயை இறக்குமதி செஞ்சதுன்னு அமெரிக்காவுடைய எரிச்சலூட்டலுக்கு மத்தியில இந்தியா ரஷ்யாவுடைய உறவுக்கு இது சவாலாவே மாறி இருந்துச்சு.
இதே போலவே ஈரானுடனா இருந்த இந்தியாவுடைய வர்த்தக உறவுகள் மீதுமே அமெரிக்காவுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருந்துச்சு. இருந்தாலுமே ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கான தனது உறவை வந்து மேம்படுத்த ஈரான் முக்கிய எரிசக்தி ஆதாரமாகவும் ஒரு முக்கிய கூட்டாளியாகவும் இந்தியாவுக்கு காணப்படுது. ஆனா அந்த நாடு மீதான அமெரிக்கா தடைகள் வந்து ஈரானுடனான இந்தியாவுடைய உறவுகளை சிக்கலாக்கி இருக்கு. இதோட விளைவா ஈரான்ல இருந்து எண்ணெய் இறக்குமதியை இந்தியாவுக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கு. குவாட் கூட்டணி உச்சி மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக Trump முன் வந்திருக்க நிலையில இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து மேலும் வலுப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இரு நாடுமே ஆண்டுதோறும் ஐயாயிரம் கோடி டாலர் வர்த்தக இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ரஷ்யாவுடனா இருக்கக்கூடிய இந்தியா உறவு வந்து அமெரிக்காவுக்கு மற்றொரு கவலையாகவும் அமைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உக்ரைன் மீதான ரஷ்யா ஆக்கிரமிப்பு படையெடுப்புக்கு அப்புறமா ரஷ்யாவோட தொடரக்கூடிய இந்தியா உறவு பத்தி சில மேற்கு நாடுகளுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. புதிய அதிபர் Trump வந்து இந்த விவகாரத்தை எப்படி கையாள போறாரு அப்படின்னு மேற்கு நாடுகள் உன்னிப்பா கவனிக்கவும் தொடங்கி இருக்கு. Trump கிட்ட இதை பத்தி நேரடியாவே உரையாடி சாத்தியமிக்க அமைதியை பிரதமர் மோடி பெற்று தருவாரு அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து நம்புறாரு. ஒரே நேரத்துல அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன்னு மூணு தலைவர்கள் கிட்டையுமே நேசக்கரம் நீற்றளவுக்கான இயல்பை பிரதமர் மோடி பெற்றிருக்கிறதால அவரோட பேச்சை இந்த மூணு நாட்டுகளுடைய தலைமைகளுமே கேட்கக்கூடும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த தந்திரத்துல மோடி வெற்றி பெற்றாரு அப்படின்னா அது ரஷ்யா உக்ரைன் பதற்றத்தை தணிக்கிறது மட்டும் இல்லாம மோடியை சர்வதேச தலைவரா உலக நாடுகள் அங்கீகரிக்கக்கூடிய சூழலும் எளிதாகும் அப்படின்னு சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களுடைய பார்வையிலையும் பார்க்கப்படுது. Trump மோடியுடைய சந்திப்பை பத்தி கடந்த வியாழக்கிழமை செய்தியாளர்களை பெய்ஜிங்ல சந்திச்ச சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் ஆசிய பசிபிக் முகமை அப்படின்றது அமைதி மேம்படுத்துவதற்கான இடமா நீடிக்க வேண்டுமே தவிர புவி அரசியல் மோதலை தீர்த்துக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த எதிர்வினை வந்து உலக வல்லரசுகளுக்கு மத்தியில தவிர்க்க முடியாத சக்தியா உருவாகி வரக்கூடிய தவிர்க்க முடியாத சக்தியா உருவாகி வரக்கூடிய இந்தியாவுடைய வளர்ச்சி குறித்த புரிதலா உணர்த்தப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து அடுத்து என்ன செய்வாரு, எப்படி செய்வாரு அப்படின்றத கணிக்கவே முடியாத ஒரு தலைவரா இருக்கக்கூடிய Donald Trump மிகவுமே கவனமா பிரதமர் narendra modi கையாளணும் அப்படின்னு சர்வதேச வல்லுநர்கள் வந்து எதிர்பார்க்கப்படுறாங்க. தன்னோட தேச நலனுக்காக இந்தியாவோட இருக்கக்கூடிய உறவை Trump எப்போதுமே சமரசம் செஞ்சுக்க மாட்டாரு அப்படின்றது எல்லாமே அவரோட கடந்த கால சாட்சியாவே இருக்கு. இந்த நிலையில இந்தியாவில தயாரிப்போம் திட்டம் தோல்வி அடைந்தது காரணமா சீனாவிடமே உற்பத்தி தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லி rahul gandhi குற்றம் சாட்டியிருக்காரு. இது தொடர்பா நாடாளுமன்ற விவகாரத்துல கலந்துகிட்ட rahul Gandhi மேக் இன் இந்தியா திட்டம் நல்ல யோசனையா இருந்தாலும் கூட பிரதமர் மோடி அதை வெற்றிகரமா செயல்படுத்த தவறிவிட்டாரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க தவறியதால சீன நிறுவனங்கள் இந்திய சந்தையில ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் வேலை வாய்ப்பின்மை தொடருதுன்னு தெரிவிச்சிருக்காரு. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு குறித்து தெளிவான அறிவிப்பு இல்லாததையும் அரசுடைய நடவடிக்கைகள் போதுமானதாகவும் இல்லாததையும் விமர்சித்த rahul gandhi பாஜக அரசு தோல்வியை தழுவி இருக்கு அப்படின்னு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.